P F அமௌண்ட்டை Claim பண்ணும்போது யாரெல்லாம் form fifteen G upload பண்ணணும், சப்போஸ் அப்படி அப்லோட் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபார்ம் நைன்டீனை யூஸ் பண்ணி ஃபுல் P F அமௌண்ட்டை Claim பண்ணும்போது ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜியை அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் காட்டும். இந்த form fifteen G upload பண்ணுற ஆப்ஷன் வந்து எல்லாருக்குமே டிஃபால்ட்டாக காட்டும். அதாவது ஃபார்ம் நைன்டீனை Claim பண்ணுற எல்லா P F மெம்பர்ஸுக்குமே இந்த ஆப்ஷன் காட்டும். ஆனால் எல்லா P F மெம்பர்ஸுமே இந்த ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜியை அப்லோட் பண்ண தேவையில்லை. யாரெல்லாம் இந்த ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜியை அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபார்ம் நைன்டீனை யூஸ் பண்ணி வித்ட்ரா பண்ணுற ஃபுல் P F amount வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்து அதே நேரத்தில் உங்களோட டோட்டல் சர்வீஸ் பீரியட் வந்து அஞ்சு வருஷத்துக்கும் குறைவாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ணணும். அதாவது ஒரு P F மெம்பருக்கு இந்த ரெண்டு கண்டிஷனுமே அப்ளை ஆச்சு அப்படின்னா அவர் கண்டிப்பாக ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் வித்ட்ரா பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருந்தாலோ அல்லது உங்களோட டோட்டல் சர்வீஸ் பீரியட் வந்து அஞ்சு வருஷம் அல்லது அதுக்கு மேலே இருந்தாலோ நீங்கள் ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ண தேவையில்லை. அதாவது ஒரு P F மெம்பருக்கு இந்த ரெண்டு கண்டிஷனில் ஏதாவது ஒரு கண்டிஷன் அப்ளை ஆனாலும் அவர் ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ண தேவையில்லை. உதாரணமாக ஒரு P F member வந்து ஃபார்ம் நைன்டீனை Claim பண்ணுறாரு. அவரோட வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து எண்பதாயிரம் ரூபாய். மேலும் அவரோட டோட்டல் சர்வீஸ் பீரியட் வந்து நாலு வருஷம். இந்த கேஸில் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு கண்டிஷனுமே இந்த P F மெம்பருக்கு அப்ளை ஆகுது. அதாவது வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயும் அவரோட டோட்டல் சர்வீஸ் பீரியட் வந்து அஞ்சு வருஷத்துக்கு குறைவாகவும் இருக்கு. ஸோ இந்த P F member வந்து கண்டிப்பாக ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ணணும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த P F மெம்பருக்கு ஃபார்ம் நைன்டீனை Claim பண்ணால் கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து ஒரு லட்ச ரூபாய். மேலும் இவரோட சர்வீஸ் பீரியட் வந்து அஞ்சு வருஷம். இந்த கேஸில் வந்து ரெண்டாவது இருக்கக்கூடிய ரெண்டு கண்டிஷனில் இந்த ஒரு கண்டிஷன் வந்து இவருக்கு அப்ளை ஆகுது. அதாவது இவரோட வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தாலும் இவரோட சர்வீஸ் பீரியட் வந்து அஞ்சு வருஷமாக இருக்கிறதுனால இந்த P F member வந்து ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ண தேவையில்லை. இதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு P F member வந்து ஃபார்ம் நைன்டீனை Claim பண்ணும்போது ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கண்டிஷனுமே அவருக்கு அப்ளை ஆச்சு அப்படின்னா அவர் கண்டிப்பாக ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ணணும். சப்போஸ் அவர் ஃபார்ம் நைன்டீனை Claim பண்ணும்போது ரெண்டாவது இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கண்டிஷனில் ஏதாவது ஒரு கண்டிஷன் அப்ளை ஆனாலும் அவர் ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ண தேவையில்லை. அடுத்து ஒரு P F member வந்து ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்னு பார்க்கலாம். ஒரு P F மெம்பரோட வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து எண்பதாயிரம் ரூபாயாகவும் சர்வீஸ் பீரியட் வந்து நாலு வருஷமாகவும் இருந்துச்சு அப்படின்னா அவர் கண்டிப்பாக ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ணணும். ஏன் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு கண்டிஷனுமே இவருக்கு அப்ளை ஆகுறதுனால இவர் form fifteen G upload பண்ணணும். சப்போஸ் இவர் கிளைம் பண்ணும்போது form fifteen G upload பண்ணலை அப்படின்னா முப்பத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் டேக்ஸ் பிடிப்பாங்க. உங்களோட வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து எண்பதாயிரம் ரூபாய் அப்படின்னா அந்த எண்பதாயிரம் ரூபாய்க்கும் டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க. முதல் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு டேக்ஸ் ஃப்ரீ. அதாவது முதல் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எந்த டேக்ஸும் பிடிக்க மாட்டாங்க. அந்த ஐம்பதாயிரம் ரூபாயை தவிர்த்து மீதியுள்ள முப்பதாயிரம் ரூபாய்க்கு மட்டும் முப்பத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் டேக்ஸ் பிடிப்பாங்க. சப்போஸ் உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் பான் கார்டை லிங்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த முப்பத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்ட்டுக்கு பதிலாக பத்து பர்சன்ட் மட்டும் டேக்ஸ் பிடிப்பாங்க. மேலும் நீங்கள் ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜியை அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ணும்போது எந்த டேக்ஸும் பிடிக்க மாட்டாங்க. முழு அமௌண்ட்டான எண்பதாயிரம் ரூபாயும் வித்ட்ரா ஆகும். இந்த வீடியோவில் யாரெல்லாம் ஃபார்ம் ஃபிஃப்டீன் ஜி அப்லோட் பண்ணணும், சப்போஸ் அப்லோட் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.